அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 11ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடம் 12 அணிகள் மற்றும் கட்டுருக்கள். இந்த பாடத்தினுடைய மூன்றாவது பகுதியாக நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபரிமாண அணியின் நினைவக ஒதுக்கீடு. இருபரிமாண அணிக்கு வந்து நினைவக ஒதுக்கீடு வந்து எவ்வாறு கணக்கிடப்படுகிறது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இருபரிமாண அணியை ஒரு அணிக்கோவையாக காட்டலாம். இருபரிமாண அணியின் கருத்து வடிவம் படம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ட்டு ஏ ஆஃப் 4 ஆஃப் 3 அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. 4 ரோ 3 காலம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது எப்படி கால்குலேட் பண்ணப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ ஆஃப் 0 ஆஃப் 0னா அதாவது முதல் ரோ முதல் காலம். ஏ ஆஃப் 0 ஆஃப் 1 அப்படின்னா முதல் ரோ ஒன்றாவது காலம், அதாவது சாரி ரெண்டாவது காலம். ஏ ஆஃப் 0 ஆஃப் 2னா முதல் ரோ மூணாவது காலம். கணக்கு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது காலமாக வரும். இது 0 1 2. அதே மாதிரி இது முதல் ரெண்டாவது ரோ முதல் காலம், ரெண்டாவது ரோ ரெண்டாவது காலம், ரெண்டாவது ரோ மூணாவது காலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது ரோ முதல் காலம், மூணாவது ரோ ரெண்டாவது இரண்டாவது காலம், மூணாவது ரோ மூணாவது காலம். இது பார்த்தீங்கன்னா நாலாவது ரோ முதல் காலம், நாலாவது ரோ இரண்டாவது காலம், நாலாவது ரோ மூன்றாவது காலம். இப்படித்தான் வந்து இங்கே வந்து மதிப்புகள் வந்து இருத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. இது வந்து 4 ரோ 3 வரிசைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து மதிப்புகள் இருத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், 4 வரிசைகள் மற்றும் 3 நெடுவரிசைகளை கொண்டுள்ள ஒரு பரிமாண அணியைப் போல இருபரிமாண அணி உறுப்புகளும் நினைவகத்தில் தொடர்ச்சியாகவே சேமிக்கப்பட்டிருக்கும். இரு வகைகள் இருபரிமாண அணியின் நினைவக ஒதுக்கீட்டை குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா row major order and column major order வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா மதிப்புகள் வந்து இதில் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்ட்டு ஏ ஆஃப் 4 ஆஃப் 3 அப்படின்னா 4 ரோ 3 காலம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா 865 219 364 432 அப்படின்னு சொல்லிட்டு மதிப்புகளை வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது வரிசையை முதன்மையாக கொண்டு அணுகுதல். ஆமாம், அதாவது ரோ முதன்மையாக கொண்டு ரோ மேஜர் வைஸ் எப்படி அணுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரிசையை முதன்மையாக கொண்டு அணுகுமுறையில் அனைத்து உறுப்புகளும் ஒவ்வொரு வரிசை நினைவு இடத்தில் தொடர்ச்சியாக சேமிக்கப்பட்டிருக்கும். அதாவது முதல் வரிசையில் எல்லா உறுப்புகளும் முதலில் சேமிக்கப்பட்ட பின்பு அடுத்த இரண்டாவது வரிசையில் எல்லா உறுப்புகளும் சேமிக்கப்படும். ஃபஸ்ட்டு முதல் வரிசையில் உறுப்புகள் எல்லாம் சேமிக்கப்பட்ட பிறகுதான் அடுத்தது இரண்டாவது வரிசையில் சேமிக்கப்படக்கூடியது எனது ரோ மேஜர். இப்போ பார்த்தீங்கன்னா 865னா 865 ஸ்டோர் ஆகிட்டு, அடுத்து 219 அடுத்த ரோவில் ஸ்டோர் ஆகும். அதுக்கு அடுத்தது 364, அடுத்தது 432ன்னு சொல்லி அசைன் ஆகும். அது மாதிரி கூடியது வரிசை முதன்மை கொண்டு அணுகுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதைத்தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. 865, அடுத்து இது ஃபஸ்ட்டு ரோ, இது ரெண்டாவது ரோ, இது மூணாவது ரோ, இது நாலாவது ரோ. அடுத்து நெடுவரிசை முதன்மையாக கொண்டு அணுகுதல் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நெடுவரிசை ஃபில் பண்ணிட்டு அதுக்கடுத்த நெடுவரிசையை அடுத்ததை ஃபில் பண்ணும். இங்கே 865, அடுத்து 219, அடுத்தது 364, இந்த மாதிரி வந்து அசைன் பண்ணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நெடுவரிசையின் முதன்மையை கொண்டு அணுகுதல் அப்படின்னு சொல்லி பேர். பாருங்கள், இது ஒரு எடுத்துக்காட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அணி இருபரிமாண அணி எப்படி வந்து மதிப்புகள் வந்து இருத்தப்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். NTA of 4 of 3 அப்படின்னு சொல்லியிருக்குது. ஏங்கிறது அணியினுடைய பெயர், அதனுடைய தரவினம் இன்ட்டு 4 ஆஃப் 3னா 4 ரோ 3 காலம்னு அர்த்தம். அப்போ 4 ரோ இடம்பெற்றிருக்கிறது, 3 காலம். இது வந்து 3 காலம், 4 ரோ 3 காலம் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ நான் இதை உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன். இது இப்போ 0ங்கிற ரோங்க 0 1 2 3ன்னு தான் இதில் இடம்பெற்றிருக்கும். அதாவது இது 1வது ரோ, 2வது ரோ, 3வது ரோ, 4வது ரோ. இது 1வது காலம், 2வது காலம், 3வது காலம். ஓகே, ஆனால் இது எதில் தான் ஆரம்பிக்கும்? 0வில் தான் ஆரம்பிக்கும். ஓகே, அதனால தான் இதை எப்படி சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, 0ங்கிற ரோ 0ங்கிற காலம், 0ங்கிற ரோ 1வது காலம், 0ங்கிற ரோ 2வது காலம். அடுத்தது 1வது ரோ 0 காலம், 1வது ரோ 1வது காலம், 1வது ரோ 2வது காலம். அதுக்கடுத்தது 2வது ரோ 0ங்கிற காலம், 2வது ரோ 1வது காலம், 2வது ரோ 2வது காலம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 3வது ரோ 0ங்கிற காலம், 3வது ரோ 1வது காலம், 3வது ரோ 2வது காலம். இப்படித்தான் வந்து அணிகளில் வந்து இந்த அட்ரஸில் தான் வந்து மதிப்புகள் இருத்தப்படும். ஓகே, 0 0வில் என்ன மதிப்பு இருக்குது, 0 1ல் என்ன மதிப்பு, 0 2ல் என்ன மதிப்பு, அதேமாதிரி 1 0ல் என்ன, 1 1ல் என்ன, 1 2ல் என்ன, 2 0ல் என்ன, 2 1ல் என்ன, 2 2ல் என்ன, 3 0ல் என்ன இருக்குது, 3 1ல் என்ன இருக்குது, 3 2ல் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மதிப்புகள் இதில் அடையாளம் காணப்படும். ஓகே, ஒவ்வொரு அணி உறுப்புகளும் எந்த நினைவக இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டால் நாம் இந்த அட்ரஸை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது எல்லாமே ரோ, ரெண்டாவது இருக்கக்கூடியது காலம். ஃபஸ்ட்டு ரோ கமா கொடுத்து ரெண்டாவது காலத்தை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதற்குண்டான மதிப்புகளும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. ஓகே, 865 219 364 432 அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ நான் வந்து இந்த 6ங்கிற வேல்யூ எந்த அட்ரஸில் இருக்குது அப்படின்னு கேட்டால், நாம் இந்த 6ங்கிற மதிப்பு உறுப்பு எந்த அட்ரஸில் இருக்குன்னு நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டாவது ரோ 1வது காலம். இப்போ இதை நம்ம எப்படி குறிப்பிடலாம்? பாருங்க மாணவர்களே, இந்த 6 என்ன அட்ரஸில் இருக்குது நம்ம கண்டுபிடிக்கலாம். 6 என்ன அட்ரஸில் இருக்கும்? அதாவது ரெண்டாவது ரோல் இருக்கும், அதே மாதிரி 1வது காலத்தில் இருக்கும். இது அதனுடைய அட்ரஸ். ஓகே, இப்போ வந்து நான் வந்து 2 எந்த அட்ரஸில் இருக்குதுன்னு கேட்குறேன். பாருங்க, அதை நான் வேறு வேரியேஷன் பண்ணி காமிக்கலாம். 1வது ரோ 0 காலம். இதை எப்படி சொல்லலாம்? 1வது ரோ 0ங்கிற காலத்தில் இருக்கிறத சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இந்த 2 எந்த அட்ரஸில் இருக்குன்னு கேட்கலாம்.
மூணாவது ரோ ரெண்டாவது காலம் 3, 2ங்கிற அட்ரஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் அதையே சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாம் கூட உங்களுக்கு ஒரு டேபிளை கொடுத்துட்டு கூட 1 மார்க்கெலாம் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மாணவர்களே. இந்த மாதிரி இருக்கிறதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இந்த 2ங்கிறது ஒன்றாவது ரோ 0ங்கிற காலம், இந்த 6ங்கிறது ரெண்டாவது ரோ ஒன்றாவது காலம், இந்த 2ங்கிறது மூணாவது ரோ ரெண்டாவது காலம். ஃபஸ்ட் இருக்கிறது எல்லாமே ரோவை குறிக்கக்கூடியது, ரெண்டாவது இருக்கக்கூடியது எல்லாமே காலத்தை குறிக்கக்கூடியது. ஓகே மாணவர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது 1 0, அடுத்து 2 1 3 2 எப்படின்னு தெரிஞ்சுட்டீங்களா மாணவர்களே? இப்படித்தான் வந்து இருபரிமாண அணியில் வந்து மதிப்புகள் வந்து இருத்தப்படும். ஓகே, நீங்கள் இந்த டேபிள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா போதும். நம்மளுக்கு எப்படி வேல்யூ கொடுத்தாலும் அது எந்த பொசிஷனில் இருக்குது, எந்த அட்ரஸில் இருக்குது அப்படிங்கிறத நாம் எளிமையாக தெரிந்து கொள்ள முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு ரோ, அடுத்தது நீங்கள் காலத்தை பார்க்கணும். ஓகே மாணவர்களே, எப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? சரி வாங்க நாம லெசனுக்கு போகலாம். அடுத்து சரங்களின் அணி. சரங்களின் அணி என்பது ஒரு இருபரிமாண குறியூர் அணியாகும். அணிவரையறுப்பில் உள்ள முதல் சுட்டெண் சரங்கள் எண்ணிக்கை குறிக்கும், இரண்டாவது சுட்டெண் சரங்களின் உச்ச அளவு நீளத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நோட் பண்ணிக்கங்க. சரங்களின் அணி என்றால் என்னன்னு 2 மார்க்கில் 3 மார்க்கில் கேட்பாங்க. கேட்டால் நீங்கள் இதைய எழுதணும். முதல் சுட்டெண்ணுங்கிறது வரிசை குறிக்கக்கூடியது, இரண்டாவது சுட்டெண்ங்கிறது நெடுவரிசை குறிக்கக்கூடியது. அது ஏற்கனவே சொன்னேன். முதல் சுட்டெண் வரிசை, இரண்டாவது சுட்டெண் நெடுவரிசை அப்படின்னு இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மாணவர்களே, சரி வாங்க நாம லெசனுக்கு போகலாம். பொதுவாக சரங்களின் அணியை அறிவிக்கும் போது ஒவ்வொரு சரத்தின் இறுதியிலும் வெற்றுக்குறியுருவை இணைப்பதற்கு இடமளிக்கும் வகையில் அறிவிக்கப்படல் வேண்டும். எடுத்துக்காட்டாக கீழே உள்ள இருபரிமாண அணியை அறிவித்தலை காண்போம். அதாவது ஒவ்வொரு இருபரிமாண அணியை வந்து அறிவிக்கும் போதும் நம்ம வந்து அது வெற்றுக்குறியுருவை அறிவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் சரத்தை வந்து அறிவிக்கும் போது அந்த சரத்தினுடைய இறுதியில் நல் கேரக்டரை அறிவிக்கக்கூடிய அளவுக்கு வந்து நாம் வந்து இடத்தை வந்து ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ கேரக்டருங்கிற தரவணத்தை பயன்படுத்தினாவே கட்டாயம் அதில் வந்து நம்ம நல் கேரக்டர் பயன்படுத்தணும். இப்போ கேரக்டர் நேம் ஆஃப் 6 of 10னா இதனுடைய இறுதியில் என்ன பண்ணுறோம், நாம ஒரு நல் கேரக்டர் வந்து இடம்பெற அளவுக்கு வந்து நாம் வந்து அணியை வந்து நாம் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, பாருங்க, இதில் மேற்கண்ட அறிவிப்பு கூற்றில் இருபரிமாண அணியில் 2 சுட்டுகள் உள்ளது. அவை வரிசையின் அளவையும் மற்றும் நெடுவரிசையின் அளவையும் குறிக்கிறது. அதாவது 6 என்பது வரிசையின் எண்ணிக்கையும் 10 என்பது நெடுவரிசையின் எண்ணிக்கையும் குறிக்கும். இந்த 6ங்கிறது வரிசை, 10ங்கிறது நெடுவரிசை. மொத்தம் எத்தனை உறுப்புகளை எடுத்துக்கும்? 60 உறுப்புகளை இது வந்து எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஃபர்ஸ்ட் ரோ, ரெண்டாவது காலம், 6 ரோ இருக்கும். அதனுடைய நெடுவரிசை வந்து 10 இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, கேரக்டர் நேம் ஆஃப் 6 of 10ங்கிறதுல இப்போ 6ங்கிறது 6 ரோ இருக்கும். Okay, mister Bean, mister Bus, N Nicole Kidman, Arnold, ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து 6 வரிசைகள் இருக்குது. நெடுவரிசைகள் அப்படின்னு பார்த்தா 10, அதாவது இந்த ஒவ்வொரு கேரக்டரினுடைய அளவு 10 அளவுக்கு தான் வந்தது எடுத்துக்கொள்ளும்னு அர்த்தம். 6 ரோ இருக்கும், 10 கேரக்டர் அளவுக்கு வந்து நெடுவரிசைகள் இடம்பெற்றிருக்கும் அப்படிங்கிறதான் இதனுடைய விளக்கம். ஓகே, அதைத்தான் இங்கே விளக்கிக்கிறாங்க மாணவர்களே. Name of row of column, name of 0 of 0. பாருங்க, நான் ஏற்கனவே இந்த படத்தில் விளக்கின மாதிரி தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் 0 of 0. Okay, 0 of 0வில் M இருக்குது, மிஸ்டர் பீன். இங்கே தப்பாக இருக்குது. 0 1 2 3 4 5 6 7 8ன்னு இருக்கணும். இங்கே 1க்கு பதிலாக 2ன்னு சொல்லி இடம்பெற்றிருக்குது மாணவர்களே. இதை கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்தது 6 வந்து 0 ஆஃப் 1, இது 0 ஆஃப் 2, 0 ஆஃப் 3, 0 ஆஃப் 4, 0 ஆஃப் 5, 0 ஆஃப் 6. கடைசியில் வந்து நல் கேரக்டருக்கு இடம்பெடும்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒருவேளை இந்த இதில் இருக்கக்கூடிய இந்த இ அப்படிங்கிற இந்த கேரக்டர் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன எழுதணும்? ரெண்டாவது ரோ அஞ்சாவது என்ன காலம். இங்கே ஒரு நம்பர் விட்டுருக்குது, அதனால் பார்த்துக்க. 0 1 2 3 4 5, ரெண்டாவது ரோ அஞ்சாவது காலம்னு அர்த்தம். ஓகே மாணவர்களே, இது எப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த இ எந்த பொசிஷனில் இருக்குதுன்னா அஞ்சாவது ரோ நாலாவது காலம். ஓகே, சரி, எப்படின்னு உங்களுக்கு இது ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இதைத்தான் இங்கே இதுலேயே நான் உங்களுக்கு விளக்குனேன். ஓகே, இருபரிமாண அணிலேயே அது எப்படி வருதுங்கிறத விளக்குனேன். இது சரங்களின் அணியிலையும் கொடுத்துருக்குறாங்க தெளிவாக மாணவர்களே. இதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சரத்தினுடைய இறுதியிலையும் நல் கேரக்டர் இடம்பெற்றிருக்கிறது. பாருங்க, கொடுத்துருக்குறான் பாருங்க. 5 ஆஃப் 4ன்ட்டேன் பாருங்க. ஓகே, இது வந்து 3 ஆஃப் 5ன்ட்டேன் பாருங்க. ஓகே, இது எந்த அட்ரஸில் இருக்குன்னு கேட்குறேன். 2 ஆஃப் 2, ரெண்டாவது ரோ ரெண்டாவது காலம். ஓகே மாணவர்களே, எப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? சரி, இதற்கும் ஒரு நிரல் கொடுத்துருக்குறாங்க. வாங்க இந்த நிரலை பார்க்கலாம். இப்போ இனிஷியலைஸ் செகண்ட் அரே அப்படின்னு சொல்லி 2 டைமென்ஷனல் அரே சொல்லிக்கிறாங்க. இதில் கேரக்டருங்கிற தரவணம், கலருங்கிறது அணியினுடைய பேர். 4 ஆஃப் 10 4 ரோ 10 காலம், அதாவது 10 கேரக்டர் அளவுக்கு காலத்தை எடுத்துக்குன்னு அர்த்தம். ப்ளூ ரெட் ஆரஞ்சு எல்லோ அப்படிங்கிறான். இது ஒரு ரோ, இது ஒரு ரோ, இது ஒரு ரோ, இது ஒரு ரோல் இருக்கும். இதெல்லாம் காலத்தை குறிக்கக்கூடியது. அதுக்கடுத்து இந்த ஸ்ட்ரிங்கை வந்து பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறான். டூ டைமென்ஷனல் அரேயில் பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறான். அப்போ 4 ரோவை பிரிண்ட் பண்ணும். ஐ ஆஃப் 0, 0லேருந்து நான் 1 2 3, 3 லெஸ் தேன் 4 வரைக்கும் மொத்தம் 4 முறை நிபந்தனை சரி. அப்போ கலராக ஃபைல் என்ன இருக்குதோ 4 டைம் அதை பிரிண்ட் பண்ணிடு. இந்த ப்ளூ ரெட் ஆரஞ்சு எல்லோ வந்து பிரிண்ட் பண்ணும். வாங்க மாணவர்களை இந்த நிரலையும் பார்க்கலாம்.
ஓகேங்களா? இது first row, second row, third row, fourth row, 4 முறை இயங்கும். இது ஃபஸ்ட்டு காலம், ரெண்டாவது காலம், மூணாவது காலம், நாலாவது காலம். நல் கேரக்டர் பின்னாடி இருக்கும் இறுதியில். ரெட்டில் இது first column, second column, third column, null கேரக்டருக்கு. இப்போ ஒவ்வொரு சரத்தினுடைய இறுதியிலையும் நல் கேரக்டர் வந்து டிஃபால்ட்டாகவே இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா 10 அளவுக்கு வந்து காலத்துக்கு வந்து அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே மாணவர்களே, சரி வாங்க நாம அடுத்த பகுதிக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே கட்டுருக்கள். ஆமாம், நாம் இதுவரைக்கும் பார்த்தது அணிகள். இனி பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுருக்கள். அணி என்பது தருவிக்கப்பட்ட தரவினம் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோமா? ஓகே, அது வந்து தருவிக்கப்பட்ட தரவினம். ஆனால் கட்டுரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது யூசர் டிஃபைன்டு டேட்டா டைப், தருவிக்கப்பட்ட தரவினம். சரி, அணிங்கிறது தருவிக்கப்பட்ட தரவினம், கட்டுருக்கள் அப்படிங்கிறது பயனர் வரையறுக்கும் தரவினம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இங்கே பாருங்க, வெவ்வேறு வகையான தரவினங்கள் கொண்ட பயனர் வரையறுக்கும் தரவினம் கட்டுரு எனப்படும். நோட் பண்ணிக்கங்க, பயனர் வரையறுக்கக்கூடிய தரவணத்துக்கு என்ன பேரு? கட்டுரு தரவினம், ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது பல்வேறு வகையான தரவினங்களுடன் கூடிய மாறிகளை ஒரே தொகுதியில் ஒன்றிணைக்கிறது. அதாவது அணியில ஒரே தரவண வகையை சார்ந்த மதிப்புகளை மட்டும்தான் நாம ஒரு மாறியில வந்து ஒரு அணியில வந்து இருத்த முடியும். ஆனால் கட்டுரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான தரவணங்களை வந்து ஒரே தொகுதிக்குள் வந்து வரையறுக்கலாம். அதற்கு பேர் தான் கட்டுரு. இதுதான் வந்து அணிகளுக்கும் கட்டுருகளுக்கும் உள்ள வித்தியாசம். அணிங்கிறது தருவிக்கப்பட்ட தரவினம், வேறுபாடு கூட கேட்கலாம் தருவிக்கப்பட்ட தரவணத்துக்கும் அதே மாதிரி அணிக்கும் கட்டுருக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு கேட்டால் அணிங்கிறது தருவிக்கப்பட்ட தரவினம், கட்டுருங்கிறது பயனர் வரையறுக்கும் தரவினம். அணியில ஒரே தரவண வகையை சார்ந்த மதிப்புகளை மட்டும்தான் வந்து இருத்த முடியும். கட்டுரையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு தரவணங்களை சார்ந்த மதிப்புகளை வந்து இருத்த ஒரே தொகுதியில் வந்து வரையறுக்க முடியும் அப்படிங்கிறது 2 மார்க்கில் 3 மார்க்கில் கேட்டால் நீங்கள் இந்த மீனிங் எழுதணும் மாணவர்களை. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, கட்டுருக்களின் நோக்கம். ஒரே மாதிரியான தரவு வகைகளை சார்ந்த ஒன்றுக்கு மேற்பட்ட மாறிகள் தேவைப்படும் போது அவற்றை குறிக்க அணிகள் பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, ஒரே மாதிரியான தரவு வகைகள் இருந்தால் அணி, வெவ்வேறு தரவை சார்ந்த உறுப்புகளாக இருந்தால் அணிகளை பயன்படுத்த இயலாது. அப்படி பயன்படுத்துறதுக்கு எதை பயன்படுத்துகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுருக்களை பயன்படுத்துகிறோம். ஒன்றுக்கு மேற்பட்ட மாறிகளை பயன்படுத்தினால் அவை நினைவகத்தில் சேமிக்கப்படும். அதே மாதிரி ஒன்றுக்கொன்று அருகாமையான இடங்களில் இருக்காது. இதனால் தேடும்போது தேடலுக்கான நேரம் அதிகரிக்கிறது. வெவ்வேறு வகை தரவு வகை சார்ந்த உறுப்புகளை ஒரே தொகுதியில் அறிவித்து அவைகளுக்கு நினைவகத்தில் அருகருகே இடம் ஒதுக்க கட்டுரு உதவுகிறது. நோட் பண்ணிக்கங்க. இதெல்லாம் 2 மார்க்கில் கேட்பாங்க, 3 மார்க்லையும் கேட்கலாம். அடுத்து கட்டுருக்களை அறிவித்தல் மற்றும் வரையறுத்தல். எப்படி வந்து கட்டுருக்களை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படி வந்து அறிவிக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. இந்த ஸ்ட்ரக்சர் அறிவிக்கணும்னா ஸ்ட்ரக்ட் அப்படிங்கிற இந்த சிறப்பு சொல்லை வந்து கட்டாயம் நாம் ஸ்ட்ரக்சருடைய அறிவிப்பில் பயன்படுத்தணும். ஓகே, பாருங்க, ஸ்ட்ரக்ட் அப்படிங்கிற கீவேர்டு, அதுக்கு பிறகு எதை பயன்படுத்தணும்? ஸ்ட்ரக்சருடைய நேம். எப்படி வந்து அணியினுடைய பெயரை அணியை அறிவிக்கும் போது தரவணத்தை சொல்லி அணியினுடைய பெயரை சொல்லி அறிவிச்சோமோ அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் அறிவிக்கும் போது ஸ்ட்ரக்ங்கிற கீவேர்டை பயன்படுத்தணும். சிறப்பு சொல்லை பயன்படுத்திட்டு அந்த கட்டுருக்களுடைய பெயரை வந்து நாம் கொடுக்கணும். அதுக்கும் பிறகு நெளிவடைப்பு குறிக்கல அதனுடைய வேரியபிள், அதாவது இங்கே வேரியபிள்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். மெம்பர், அதாவது டேட்டா மெம்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது. வேரியபிளை தான் நம்ம ஸ்ட்ரக்சரில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா மெம்பர் அப்படின்னு சொல்கிறோம். டேட்டா டைப் மெம்பர் நேம்னு சொல்கிறோம். அடுத்து data type number name 2. அதுக்கு பிறகு ரெஃபரன்ஸ் நேம், இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய இந்த மெம்பர் அணுகிறக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியதை இந்த ரெஃபரன்ஸ் நேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த க்ளோசிங் பிரேஸ் ஒட்டி அறிவிக்கக்கூடிய ஒன்று. இதை நம்ம ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த பாடத்துலேருந்து நம்ம ஆப்ஜெக்ட்டை பற்றி நாம் பார்ப்போம். அதில் உங்களுக்கு இன்னும் எலாபரேட்டாக பார்க்கலாம். அடுத்து மாணவர்களே, கட்டுரு வரையறுப்புடன் அறிவிக்கப்பட்டுள்ள பொருள்கள் உலகளாவிய பொருள்கள் என்று அழைக்கப்படும். இது வந்து கோபல்னு கொடுத்துருக்குறாங்க, குளோபல்னு மாற்றிங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது மாணவர்களே, இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. கட்டுரு வரையறுக்கும் போது அதனுடைய நெளிவு அடைப்புக்குறி க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணும்போதே நாம் வந்து ஒரு வேரியபிள் நேம் சொன்னால் அதுக்கு பேர் ஆப்ஜெக்ட், பொருள் அப்படின்னு சொல்லி பேர். இந்த பொருளினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய இந்த மெம்பர் எல்லாம் நாம் அணுகணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் இந்த வேரியபிள், இந்த ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, கட்டுருவில் உள்ள அனைத்து மாறிகளும் தானமேவாக பப்ளிக் அணுகியல்பை சார்ந்தது. இந்த பப்ளிக், பிரைவேட், ப்ரொடெக்டட் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம் இதுக்கு பிறகு வரக்கூடிய பாடத்தில் நாம் ஒன்று தெளிவாக பார்க்க போகிற மாணவர்களே. அதில் சொல்லும்போது உங்களுக்கு பப்ளிக்னு என்ன, ப்ரைவேட்னு என்ன, ப்ரொடெக்டடுன்னு என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். அதாவது ஏன் இது எதற்காக பப்ளிக், ப்ரைவேட், ப்ரொடெக்டட் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வேரியபிளை எப்படி பயன்படுத்துறது, எப்படி அணுகிறது, அதற்கு சில வரைமுறைகள் இருக்குது. அந்த வரைமுறைகள் எதை வச்சு தீர்மானிக்கப்படுகிறதுனா அந்த பப்ளிக், பிரைவேட், ப்ரொடெக்டடை வச்சு தீர்மானிக்கப்படுகிறது. அதனால தான் இதை அணுகியல்பு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆக்சஸ் ஸ்பெசிஃபையர், விசிபிலிட்டி மோட் அப்படியெல்லாம் அதை வந்து நாம் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க ஸ்ட்ரக்சருக்கு. ஸ்டூடெண்ட்டுங்கிறது ஸ்ட்ரக்சர்னுடைய பெயர், structure name. Okay, structure name வந்து ஸ்டூடெண்ட்டு, ஸ்ட்ரக்ட்டுங்கிறது கீவேர்டு. ஓகே, இதை மறந்துடக்கூடாது. அதுக்கடுத்தது ஓப்பனிங் பிரேஸ் போட்டு அதில் long roll number, int age, float weight அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரோல் நம்பருங்கிறது ஒரு தரவணத்தில் இருக்குது, ஏஜுங்கிறது ஒரு தரவினம், வெயிட்டுங்கிறது ஒரு தரவணம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தரவணங்களை ஒரே தொகுதிக்குள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதுக்கு அப்படி வரையறுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு பயன்படுத்தக்கூடியது ஸ்ட்ரக்சர். அணியில் வந்து ஒரே தரவணத்தை சார்ந்த மதிப்புகளை, ஒன்றுக்கு மேற்பட்ட மதிப்புகளை மட்டும்தான் நம்ம வரையறுக்க முடியும். ஓகே, ஆனால் ஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான தரவணங்களை சார்ந்த மதிப்புகளையும் ஒரே தொகுதிக்குள் வரையறுக்க முடியும். அடுத்து மாணவர்களே, ஒரு தொகுதி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து எதோட முடிவடை அப்படின்னா க்ளோசிங் பிரேஸ் போட்டுட்டு இந்த இடத்துல செமிகோலன் கொடுத்தா ஸ்ட்ரக்சர் இதோட நிறைவடைந்ததுன்னு அர்த்தம். மறந்துடாதீங்க. ஒரு ஸ்ட்ரக்சர் எதோட முடிஞ்சது அப்படின்னு நம்ம எப்படி முடிவு பண்ணிக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா க்ளோசிங் பிரேஸ் ஒட்டி செமிகோலன் இடம்பெற்றிருக்கணும். பாருங்க மாணவர்களே, மேற்கண்ட கட்டுரை அறிவிப்பில் ரோல் நம்பர், ஏஜ், வெயிட் மூன்று மாறிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கட்டுரைகள் அறிவிக்கப்படும் இந்த மாறிகள் உறுப்பினர்கள் என்று அழைக்கப்படுகிறது. நாம மாறிகள்னு சொல்றோம், இது அணிகள் பாடத்து வரைக்கும். இதுல என்னன்னு சொல்றோம், அணிகள் பாடத்திலேயே நம்ம மாறிகள் அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெம்பர், டேட்டா மெம்பர் அப்படின்னு சொல்லி இதையே தரவு உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸ்டூடெண்ட் என்ற கட்டுரு தரவணத்தை பயன்படுத்துவதற்கு அதில் மாறிகளை அறிவித்தல் வேண்டும். ஸ்டூடெண்ட் என்ற கட்டுரு தரவண மாறிகளை அறிவித்தலுக்கு அதற்கான நினைவக ஒதுக்கீடு 12.5 காட்டப்பட்டுள்ளது. Roll number, age, weight. இப்போ ரோல் நம்பருங்கிறது லாங் தரவணம், அது 4 பைட் எடுத்துக்கும். ஏஜுங்கிறது இன்டிஜர், அது 4 பைட்டு. வெயிட்டுங்கிறது ஃப்ளோட், அதுவும் 4 பைட் சைஸ் அளவுக்கு வந்து இடத்தை எடுத்துக்கொள்ளும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரக்சர் ஸ்டூடெண்ட் பாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மாணவர் என்ற கட்டுரை தரவணத்தில் மாறி அறிவித்தல். ஆமாம், இந்த ஸ்ட்ரக்சரில் ஸ்டூடெண்ட்டுங்கிற ஸ்ட்ரக்சரில் பாலுங்கிற ஒரு வேரியபிள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோல் நம்பர், ஏஜ், வெயிட் எல்லாம் நம்ம அணுகணும் அப்படின்னா அதுக்கு இந்த வேரியபிள் வந்து முக்கியம். இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, பாருங்க, ஸ்டூடெண்ட் தரவணத்தில் பால் என்ற மாறியானது அறிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரண மாறிகளை கட்டுரை தரவண மாறிகளும் தங்களுக்குரிய நினைவு ஒதுக்கீட்டை தாங்களே மேற்கொள்கின்றன. இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட மாறிகளை ஒரே கட்டுரு வகையில் வரையறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, இந்த ஒரே கட்டுரு, அதாவது ஒரே கட்டுருவில் ஒன்றுக்கு மேற்பட்ட மாறிகளை கூட அறிவிக்கலாம். இப்போ பாலு பிராங்க்னு கூட அறிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. பாரு, பாலு பிராங்க் ரெண்டு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட் மூலமாக என்ன பண்ணலாம், நம்ம கட்டுரு உறுப்புகளை வந்து அணுகலாம். எப்படி அணுகலாம் அப்படின்னா, இந்த மாறியினுடைய பெயரை சொல்லி ஒரு புள்ளி வச்சு இந்த மெம்பர், அதாவது டேட்டா மெம்பர், இந்த மாறியினுடைய பெயரை சொன்னால் இதை நாம் அணுகலாம்னு அர்த்தம். ஓகே, அதைத்தான் இங்கே வளர்க்குறாங்க. வாங்க மாணவர்களை பார்க்கலாம். ஸ்டூடெண்ட் என்ற கட்டுரை தரவணத்தில் இரண்டு பொருட்களை அறிவித்தவுடன் அவற்றின் தரவு உறுப்புகளை நேரடியாக அணுகலாம். பொருளான தரவு உறுப்புகளை அணுகுவதற்கு பொருளின் பெயர் மற்றும் இரண்டு பொருட்களை அறிவித்தவுடன் உறுப்பினரின் பெயருக்கு இடையில் ஒரு புள்ளி பயன்படுத்தப்படுகிறது. மறந்துடாதீங்க. பொருளான தரவு உறுப்புகளை அணுகுவதற்கும் பொருளின் பெயர் மற்றும் இரண்டு பொருள்களை அறிவித்தவுடன் உறுப்பினரின் பெயருக்கு இடையில் ஒரு புள்ளி பயன்படுத்தப்படுகிறதுங்கிற நோட் பண்ணிக்கணும் மாணவர்களே. இப்போ ரோல் நம்பர், ஏஜ், வெயிட் எல்லாம் நம்ம அணுகணும் அப்படின்னா பாலுங்கிற பொருள் சொல்லிட்டு இடையில ஒரு புள்ளி வச்சு ரோல் நம்பர்னு சொல்லணும். அதைத்தான் இங்கே சொல்லியிருப்பாங்க, பாலு டாட் ரோல் நம்பர். டாட்டுங்கிறது டாட் ஆப்ரேட்டர். இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை அணுகணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடியது டாட் ஆப்ரேட்டர். அதற்கு முன்னாடி பாலு அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணணும். இது என்ன பெயரில் வேணாலும் இருக்கலாம். அதுக்கும் பிறகு அதனுடைய உறுப்பினர் பெயரை சொல்லணும். பாலுங்கிறது ஆப்ஜெக்ட், டாட்டுங்கிறது டாட் ஆப்ரேட்டர், ரோல் நம்பருங்கிறது உறுப்பினருடைய பெயர், மாறியினுடைய பெயர். Okay, Balu dot age, Balu dot weight. அதே மாதிரி Frank dot roll number, Frank dot age, Frank dot weight அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தரவு உறுப்பானது கட்டுரு வகையை இருத்தல் உறுப்புகளை அணுக பயன்படுகிறது. நேம் என்பது ஸ்டூடெண்ட் கட்டுரு குறியுறு சுட்டு என அறிவிக்கப்பட்டால் ஸ்டூடெண்ட் நேம் என்பதன் மூலம் அதை அணுக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நோட் பண்ணிக்கங்க இதெல்லாம். அடுத்து மாணவர்களே, பெயரற்ற கட்டுரு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பெயர் அல்லது குறிப்பு சொல் இல்லாத ஒரு கட்டுரு பெயரற்ற கட்டுரு அப்படிங்கிறாங்க. அதாவது ஸ்ட்ரக்சர்னு மட்டும் சொல்லிட்டு ஸ்ட்ரக்சர்னுடைய பெயரை சொல்லாமல், இங்கே போனதில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி சொல்லாமல் ஒரு ஸ்ட்ரக்சர் அறிவித்தா அதுக்கு பேர் பெயரற்ற கட்டுருக்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது long roll number, age, weight. இங்கே ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இங்கே வந்து இந்த ஸ்ட்ரக்சர்னுடைய குறிப்பெயரை வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, அதாவது ஆப்ஜெக்டாக பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ஸ்டூடெண்ட்டுங்கிற ஆப்ஜெக்டை வச்சுட்டு ரோல் நம்பர், ஏஜ், வெயிட் எல்லாம் ஆக்சஸ் பண்ணிக்கிறாங்க. நோட் பண்ணிக்கங்க இதெல்லாம். அடுத்து மாணவர்களே, கட்டுரு உறுப்புகளுக்கு தொடக்க மதிப்பிருத்தல். எப்படி ஒரு கட்டுரு உறுப்புகளுக்கு வந்து தொடக்க மதிப்பிருத்தல், இனிஷியலைசிங் ஸ்ட்ரக்சர் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. மாறிகளுக்கு மதிப்புகள் இருத்தப்படுவதை போன்ற கட்டுரு உறுப்புகளுக்கு மதிப்பு இருத்தப்படும். எப்படி வேரியபிளுக்கு நம்ம தொடக்க மதிப்பு இருத்தணுமோ அதே மாதிரி கட்டுருகளுக்கும் என்ன பண்ணலாம், ஸ்ட்ரக்சருக்கும் நாம இனிஷியல் வேல்யூ அசைன் பண்ண முடியும். பாலு டாட் ரோல் நம்பருக்கு 702016ங்கிறா, பாலு டாட் ஏஜுக்கு 18, பாலு டாட் வெயிட்டுக்கு 448.5 அப்படின்னு சொல்லி இனிஷியல் வேல்யூ அசைன் பண்ணிக்கிறாங்க. அணிகளுக்கு மதிப்பு இருத்துவது போன்று இதற்கு நேரடியாக மதிப்புகளை இருத்தலாம். நேரடியாக கூட என்ன பண்ணலாம், மதிப்புகளை இருத்தலாங்கிறான். ஓகே, அடுத்து கட்டுருகளுக்கு மதிப்பு இருத்தல், ஸ்ட்ரக்சர் அசைன்மெண்ட். ஒவ்வொரு உறுப்புக்கு தனித்தனியாக மதிப்புகளை இருத்துவதற்கு பதிலாக கட்டுரின் உறுப்புகளுக்கு நேரடியாக மதிப்பிருத்தலாம். எடுத்துக்காட்டாக மகேஷ் மற்றும் பிரவீன் இருவரும் ஒரே வயது, உயரம் மற்றும் எடையுடையவர்களாக இருந்தால் மகேஷின் மதிப்புகள் முழுவதையும் பிரவீனுக்கு நகலெடுக்க முடியும். ஸ்ட்ரக்சர் ஸ்டூடெண்ட்னு சொல்லிக்கிறாங்க. இரண்டு கட்டுரு மாறிகள் பொருள்கள் ஒரே வகையாக இருந்தால் மட்டுமே கட்டுரு மதிப்பிருத்தலை செய்ய முடியும். இரண்டு கட்டுரு மாறிகளும் அல்லது பொருள்களும் ஒரே வகையாக இருக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா லாங்கு, டபுள், இன்டிஜர், ஃப்ளோட் அந்த மாதிரி ஒரே வகையாக இருந்தால் மட்டும்தான் வந்து அசைன் பண்ண முடியுங்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களே தெரியும், int age, float height, weight, Mahesh. மகேஷின் வயது, உயரம் மற்றும் எடை முறையே 17, 164.5, 52.5 ஆகும். கீழ்காணும் கூற்று அதற்கான மதிப்புகளை இருத்தும். மகேஷ் 17, 164.5, 52.5. Praveen equal to Mahesh. Mahesh வந்து அப்படியே பிரவீனுக்கு வந்து அசைன் பண்ணுறோம். அப்போ மகேஷனுடைய ஏஜ், ஹைட்டு, வெயிட் எல்லாமே யாருக்கு அசைன் ஆயிரும்? பிரவீனுக்கு வந்து அசைன் ஆயிரும். அப்போ இரண்டு பேர்த்தினுடைய தரவினங்கள் எப்படி இருக்கணும்? ஒரே மாதிரியானதாக இருக்க வேண்டும். பாருங்க, இங்கே அதுக்கு ஒரு நிரல் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ரக்சர் நேம் ஸ்டூடெண்ட்டு, ஏஜ் இன்டிஜரில் ஏஜ், ஃப்ளோட்டில் ஹைட்டு, வெயிட் கொடுத்துருக்குறாங்க. மகேஷ்ங்கிற ஆப்ஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க. மெயின் ஃபங்க்ஷனில் மகேஷ் டாட் ஏஜுங்கிறத இன்புட்டாக கொடுக்குறோம். Mahesh dot height, Mahesh dot weight. அதுக்கு பிறகு என்ன பண்ணுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி அவுட்டில் the values entered for age, height and weight are அப்படின்னு சொல்லியிருக்குது. அதில் மகேஷ் டாட் ஏஜ் பிரிண்ட் பண்ணுறோம், மகேஷ் டாட் வெயிட் பிரிண்ட் பண்ணுறோம். ஓகே, மகேஷ் டாட் ஹைட்டை வந்து பிரிண்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, அதுக்கு பிறகு அதனுடைய வெளியீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது காமிச்சிருக்குது. சரி வாங்க, இந்த நிரல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத பார்க்கலாம்.
ஏஜ் கொடுக்குறோம். நம்மக்கிட்ட என்டர் த ஏஜ்னு கேட்குது. மகேஷ் டாட் ஏஜ் இந்த ஆப்ஜெக்டை வச்சுட்டு ஏஜுங்கிற இந்த வேரியபிள் ஆக்சஸ் பண்ணுறோம். 22ன்னு கொடுக்குறோம். அடுத்தது என்டர் the height, height எவ்வளோன்னு கேட்குது. 150.5. ஏன்னா இது ஃப்ளோட்டில் அறிவிச்சுக்கிறனால புள்ளி வச்சு கொடுத்தாலும் எடுத்துக்கணும். வெயிட்டு 50.5. ஓகேங்களா? இப்போ values entered for age, height and weight அப்படின்னு சொல்லிட்டு 22, 150.5, 50.5ன்னு சொல்லி நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணியிருக்குது. ஓகே மாணவர்களே, இது ஸ்ட்ரக்சரில் என்ன பண்ணுறோம், நாம் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணிக்கிறோம். ஆப்ஜெக்டை வச்சுட்டு ஏஜ் ஆக்சஸ் பண்ணுறோம். அதன் மூலமாக இன்புட்டை வாங்கியிருக்கிறோம். வாங்கின இன்புட்டை பிரிண்ட் பண்ணிக்கிறோம். ஓகே மாணவர்களே, இது வந்து ஸ்ட்ரக்சர் பற்றி உண்டான விளக்கம். சிம்பிளாக அமைச்சுக்கங்க. அணி அப்படிங்கிறது அது வந்து தருவிக்கப்பட்ட தரவினம், ஒரே தரவினத்தை சார்ந்த மதிப்புகளை கொண்டிருக்கும் ஒரே தரவினத்தை சேர்ந்த மாறிகளின் திரட்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் பல்வேறு வகையான தரவண மதிப்புகளை இருத்த முடியாது. ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பல்வேறு வகையான தரவண மதிப்புகளையும் இருத்த முடியும். இதுதான் அந்த இரண்டுக்குள்ள வித்தியாசமானவர்களே. இதில் இருக்கக்கூடிய நிரலெல்லாம் உங்களுக்கு நான் ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய லேப்டாப் டெஸ்க்டாப்பில் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஓகே மாணவர்களே, இத்துடன் இந்த 12வது பாடத்தினுடைய மூன்றாவது பகுதி மற்றும் இறுதி பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.